காரிமங்கலம் சந்தைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏபிஎஸ் ஹெச்எஃப் கண்ணுக்குட்டிங்க, நம்பர் 1 குவாலிட்டி கண்ணுக்குட்டி, தரமான கண்ணுக்குட்டிங்க இந்த சந்தையில் தான் கிடைக்கணும். இதுனா பார்த்தீங்கன்னா இது ஏபிஎஸ் தான்.
ஆ ஆ ஆ
இது நல்ல தரமான கன்று தான். சுமார் ஒரு 7 மாதத்து கன்றுண்ணா. இது ஒரு 28.5க்கு எடுத்துருக்கணும்.
28.5.
28.5க்கு.
இப்போ இது 3 மாதம் வளர்த்தாலும் இதனுடைய மதிப்பு என்ன வருங்க?
நான் இது 3 மாதம் கழித்து வளர்த்தோன்னா இன்னும் 10 ரூபா சேர்ந்து தான் வரும் நம்மளுக்கு.
சேர்ந்து தான் வரும்.
சேர்ந்து தான் வரும்.
இப்போ வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
லாபம் தான், நஷ்டம் ஒன்றும் கிடையாது இதில்.
ஆ கிடேரி கன்று வாங்குறவங்களுக்கு நஷ்டம் வர வாய்ப்பு இல்லை.
நல்ல லாபம் தரமான. நஷ்டம் கெடேரி கண்ணை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி நஷ்டம் ஒன்றும் வராது. தரமான விலைக்கு நல்லா வளர்த்துட்டாங்கன்னா ஏபிஎஸ் பிரீடு நல்ல தரமான கண்ணுங்க.
ஆ ஆ
இந்த கண்ணுங்க நல்லா வளர்த்து இது பண்ணிட்டாங்கன்னா சென மேலே 90,000க்கு விற்கும், 1 லட்ச ரூபாய்க்கு விற்கும். நான் வளர்க்குறத பொறுத்து இருக்கணும்.
அண்ணா வணக்கம்,
அண்ணா வணக்கண்ணா, சொல்லலாம்.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா என் பேர் வெங்கடேசண்ணா.
சரிங்கண்ணா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வந்து செவ்வாய்க்கிழமை தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஸோ தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா கிடேரி கன்றுகள் அதிக அளவில் இந்த சந்தைக்கு வரும்.
இந்த சரிண்ணா. ஆமாண்ணா.
ஸோ ஹெச்எஃபாக இருக்கட்டும், கலப்பினம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிராஸ் கன்றுக்குட்டிகளும் இங்கே வருது.
ஹெச்எப் ஜெர்சி இந்த கண்டிப்பாக
ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சந்தையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கண்ணா?
நான் வாங்கி தரோம்ண்ணா, எடுத்து தரோம் மாடு. நல்லா ஏபிசி நல்லா HF pure number 1 quality HF breed Chintamani பிரீடுண்ணா. நல்லா பண்ண குட்டிங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி தரமான கண்ணுங்க எடுத்து தரோம், வாங்கி கொடுக்குறோண்ணா.
கன்றுக்குட்டிகளை வாங்கி கொடுக்குறீங்க. ஸோ நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த வரீங்க சந்தைக்கு?
நான் இங்கே ஒரு 20 வருஷமாக வரோண்ணா.
20 வருஷமாக வரீங்க. ஸோ இந்த சந்தையில் ஃபேமஸ் எதுண்ணா?
நான் இந்த ஃபேமஸ் தரமான கண்ணுக்குட்டிங்க தான் ஃபேமஸ் இங்கே.
ஆ
காரிமங்கலம் சந்தைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏபிஎஸ் ஹெச்எஃப் கண்ணுக்குட்டிங்க, நம்பர் 1 குவாலிட்டி கண்ணுக்குட்டி, தரமான கண்ணுக்குட்டிங்க இந்த சந்தையில் தான் கிடைக்கணும்.
சரிண்ணா. கன்றுக்குட்டி வாங்கணும்னா செவ்வாய்க்கிழமை எத்தனை மணிக்கு வரணுண்ணா?
நீங்கள் செவ்வாய்க்கிழமை மணி ஒரு 5 மணிக்கு இங்கே இருந்தால் போதும்ண்ணா.
எப்படிண்ணா?
விடிகாலையில் 5 மணிக்கு இருந்தால் போதும், ஸ்டார்ட் ஆகிடணும்ண்ணா.
ஓ, 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுது. எத்தனை மணி வரைக்கும் இருக்குங்க?
நான் 9 மணி வரைக்கும் இருக்கண்ணா.
9 மணி வரைக்கும். ஸோ இன்னைக்கான சந்தையில் எத்தனை கன்றுக்குட்டி எடுத்துருக்கீங்க?
நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 22 கண்ணுக்குட்டி எடுத்துருக்கேண்ணா.
22.
ஆமாண்ணா.
என்னென்ன ஊர்லேருந்து வந்தாங்க?
நான் கரூர், நாமக்கல், அப்புறமேட்டு வாழப்பாடி, அடுத்தது திருச்சிண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்க.
ஆமாண்ணா.
ஸோ அட இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா போயிட்ட மாதிரி இருக்கு, நிறைய கண்டுக்குட்டி போயிட்ட மாதிரி இருக்கு.
ஆமாம், குவாலிட்டியான மாடுண்ணா. பாருண்ணா, நான் எல்லாம் சில கண்ணுக்குட்டிங்க எல்லாம் வண்டி வச்சு ஏற்றியாச்சுண்ணா, டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ட்டிங்களும் கிளம்பியாச்சு.
இப்போ இங்கே எத்தனை கட்டி? ஆ ஆ
இதில் வந்து பாருன்னா ஒரு 3 மாதம் செனாண்ணா.
சரி, இப்போ இங்கே எத்தனை இருக்குங்க?
இங்கே வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா 8 கண்ணுக்குட்டி இருக்குண்ணா.
8 கன்றுக்குட்டி.
ஆமாண்ணா, 8 இருக்குண்ணா போனது போக.
போனது போக 8 இருக்கு. சரிங்க. இப்போ இருக்கிற குவாலிட்டி எப்படி சொல்லுங்களேன்.
நான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப்பில் கிராஸ் டைப்பு, ஹெச்எப்பில் செகண்ட் குவாலிட்டி, நல்ல தரமான கன்று, 3 மாதம் செனாண்ணா.
ஹெச்எஃப்ல ஆ சென்னையாகவே இருக்கு.
செனாண்ணா.
ஆ ஆ
இது வாங்கினது பார்த்தீங்கன்னா 42,000ண்ணா.
42,000.
42,000. ஆமாங்க அண்ணா.
சரி, இப்போ எத்தனை நாளில் கன்று போடுங்க?
இது இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 7 மாதம் பார்த்துக்கணும்.
7 மாதம்
ஆமாண்ணா. இன்னும் மாடு நல்லா ஹைட் வரும்ண்ணா.
ஹைட் வருங்களா?
நல்லா மடி பண்ணணும். நல்லா ஏபிசி நம்பர் 1 மாடு, செகண்ட் குவாலிட்டி தான்.
ஆ ஆ ஆ செகண்ட் குவாலிட்டி அப்படின்னா எல்லாத்துக்கும் கிளைமேட்டுக்கு ஏற்றதான் இருக்கும்.
நல்ல தரமான பை வைக்கும். எல்லா கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் ரெண்டுத்துக்கும் ஏற்ற மாதிரி.
ஆ ஆ
நாமக்கல், திருச்சி, Erode இந்த மாதிரி எல்லாம் தாங்க. வெயிலுக்கு அந்த சைடு வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பக்கம் நல்லா வெயிலுக்கு தாங்குற மாதிரி.
ஆ சரிங்க
தலைச்சங்கன்னைக்கு ஒரு 25 குறையாது.
சரிங்க சரிங்க.
சரி, இப்போ தானே 2 பல் உளுந்துருக்கு.
அடுத்து சரிங்க. அடுத்து இது என்னதுங்க?
இதுனா ஹெச்எஃப்னா, ஹெச்எஃப்ல ஒரு 11 மாதத்து கன்றுண்ணா 36,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்குண்ணா.
ஆ 11 மாதத்து 36,000.
6,000க்கு.
சரிங்க. இங்கே விலைலாம் எப்படி இருக்குண்ணா?
ஆனால் விலை இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு மார்க்கெட் சுமாராக தானே இருக்குது.
ஆ ஆ சுமாரானா விலையிலையா மாட்டுலையா?
பெருசாக கூடுதலாக ஒன்றும் இல்லைண்ணா, வியாபாரம் சுமாராக இருக்குண்ணா. இப்போ விலையில மாடுங்க அதிகம், நல்ல கண்ணுங்க அதிகம், கண்ணுக்குட்டிங்க நல்லா அதிகம்.
விலையில மாடு அதிகம். சரிங்க. இது 36,000 ரூபாய்க்கு முடிவாச்சு.
முடிவாச்சுண்ணா.
கண்ணு சென மாடுங்களா எப்படிங்க?
இல்லைண்ணா சென்னைக்கு வர ஸ்டேஜ்ண்ணா, இன்னும் பல் வைக்கல.
இது வாங்கிட்டு போனால் உடனே பருவத்துக்கு வரும்.
பருவத்துக்கு இப்போ வந்துட்டு இருக்குண்ணா. இன்னும் செம்மண் போடல, இன்னொரு மாதம் கழித்து போட்டால் தரமான செம்மண்ணா.
ஆ போடலாம். ஒரு மாதம் கழிச்சு போடலாம்.
ஒரு மாதம் கழித்து போட்டால் நல்லா மாடு நல்லா ஹைட் வெயிட்டில் வரும்ண்ணா.
சரி சரிங்க.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா இது HF number 1 quality, first குவாலிட்டிண்ணா.
இதுங்களா?
ஆமாண்ணா, சுமார் ஒரு 7-9 மாதத்து கண்ணுண்ணா.
9 மாதத்துக்கு நல்லா வெயிட்டாக இருக்கு.
நல்லா ஹைட் வெயிட்டில் வரும், மாடு நல்லா தரமாக வரும்ண்ணா.
ஆ ஆ சரிங்க.
பாருண்ணா, இவங்க தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆ ம் இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 38.5க்கு முடிவாயிருக்குண்ணா.
இது என்ன ரேட்டுக்கு முடிவாச்சுண்ணா? 38.5.
8.5.
ஆ சரி. இதெல்லாம் வந்து ஒரு மொதல் இதுக்கே எத்தனை லிட்டர் எதிர்பார்க்கலாம்?
ஆனால் இது மொதல் இதுக்கு இல்லைன்னா 20 லிட்டருக்கு கன்ஃபார்ம்ண்ணா.
20 லிட்டரு.
20 litre confirm. Number 1 ABS ரேட்டுண்ணா.
Number ஒன்றா இது?
நம்பர் 1 HF ரேட்டுண்ணா.
ஆ சரிங்க.
ஆண்ணா.
அடுத்துங்க.
இதுனா பார்த்தீங்கன்னா இது ஏபிஎஸ் தான்.
ஆ ஆ ஆ
இது நல்ல தரமான கன்று தான். சுமார் ஒரு 7 மாதத்து கன்றுண்ணா. இது ஒரு 28.5க்கு எடுத்துருக்குண்ணா.
28.5.
28.5க்கு.
சரிங்க. இப்போ அதாவது கண்ணு வாங்கின எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனே பருவத்துக்கு வர மாதிரி உடனே லாபம் பார்க்குற மாதிரி தான்.
பார்க்க மாதிரி தானே. இதெல்லாம் நல்ல தரமான லாபம் இருக்குண்ணா.
ஏன்னா ரொம்ப கண்ணு குட்டியாக எடுத்துட்டாலும் ரொம்ப வளர்க்க வேண்டியதாக இருக்கும்.
வளர்க்க வேண்டியது வரும்னா ஒரு 6 மாதம் 5 மாதத்துக்கு கன்று இது மாதிரி எடுத்தோம்னா ஒரு 6 மாதம் இப்போ வளர்த்து அதுக்கு மேலே பருவத்துக்கு வரும்ண்ணா.
ஆ
இது அப்படின்னா ஒரு 3 மாதம் இல்லை 2 மாதம் வச்சுட்டு இருந்து டியூப் போட்டோம்னா உடனே நின்றுக்கும்.
ஆ இது 3 மாதம் வளர்த்தாலும் இதனுடைய மதிப்பு என்ன வருங்க?
நான் இது 3 மாதம் கழித்து வளர்த்தோன்னா இன்னும் 10 ரூபா சேர்ந்து தான் வரும் நம்மளுக்கு.
சேர்ந்து தான் வரும்.
சேர்ந்து தான் வரும்.
இப்போ வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
லாபம் தான், நஷ்டம் ஒன்றும் கிடையாது இதில்.
ஆ கிடேரி கன்று வாங்குறவங்களுக்கு நஷ்டம் வர வாய்ப்பு இல்லை.
நல்லா லாபம் தரமான. நஷ்டம் கெடேரி கண்ணை பொறுத்தவரைக்கும் என்றைக்கும் நஷ்டம் ஒன்றும் வராது, லாபம் தானே.
ஆ
10 ரூபா சேர்ந்து கிடைக்கும். வளர்க்குறத பொறுத்து இருக்குன்னா மாடு நல்லா வளர்த்தாங்கன்னா 1 லட்சத்துக்கும் விற்கிது, 80,000த்துக்கும் மாடு விற்கிது.
ஓ
இதுங்கெல்லாம் நல்ல விலைக்கு தரமான விலைக்கு நல்லா வளர்த்துட்டாங்கன்னா ஏபிஎஸ் பிரீடு நல்ல தரமான கண்ணுங்க.
ஆ ஆ
இந்த கண்ணுங்க நல்லா வளர்த்து இது பண்ணிட்டாங்கன்னா சென மேலே 90,000த்துக்கு விற்கும், 1 லட்ச ரூபாய்க்கும் விற்கும். நான் வளர்க்குறத பொறுத்து இருக்கணும், வளர்ப்பை பொறுத்து இருக்கணும்.
வளர்ப்பு பொறுத்து. சரிங்க. அடுத்து என்னங்க?
அடுத்தது பாருன்னா ஹெச்எப்பில் cross quality second ABS second quality.
ah ah ஆ ஆ
இது நல்ல தரமான கன்றுண்ணா. வெறும் 15,000 ரூபாய்க்கு எடுத்துருக்கணும்.
ஒன்றுங்களா?
இது ஒன்று மட்டும்.
ஆ சரி. இதுங்க இது ரெண்டும் சேம் மாதிரி இருக்கு.
இது ரெண்டும் சேம். இது ஹெச்எப் கிராஸ் தானா.
ஆ
அது பார்த்தீங்கன்னா 16 ரூபாய்க்கு எடுத்துருக்கணும்.
16.
ஆமாண்ணா.
அது ஒரு 1000 ரூபா கூட வந்துருக்கு. எதனாலங்க?
அது கூட வந்து கலர் நல்லா இருக்குண்ணா.
கலரு
கலர் பார்ட்டி விருப்பப்பட்டு கஸ்டமர் விருப்பப்பட்டு இருந்ததுனால எடுத்து கொடுத்தோம்.
கொஞ்சம் ஷைனிங்கும் கூட இருக்கு.
சைனிங் கூட இருக்கு, மண்டை ஷோக்கில் நல்லா இருக்குண்ணா.
ஆ ஆ ஹைட் இல்லைன்னா செகண்ட் குவாலிட்டி.
கண் நல்லா ஹைட் வெயிட்டில் வரும். Second quality எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்குற மாதிரிண்ணா.
அதாவது எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஃபார்ம் டைப் இல்லாமல் யார் வேணா போயிரு.
வெயிலுக்கும் ஃபார்முக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வெளியில் வெயிலுக்கும் மழைக்கும் தாங்கணும் அந்த மாதிரி.
ஆ ஓ அந்த மாதிரி
அதுவும் மாட்டில் நல்லா விலைக்கு விற்கலாம். 70 ரூபா 75 ரூபாய்க்கு மாடு விற்கும். ஆனால் நல்லா வளர்க்குறத பொறுத்து இருக்கணும்.
வளர்ப்பு வளர்த்தா.
ஆமாம். பாருண்ணா, இது ஏபிஎஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி.
ஆ ஆ
இது நல்ல தரமான கன்றுண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
30,000.
இது 30,000 வாங்கியிருக்கு.
ஆ
இது ஒரு சுமார் ஒரு 9 மாதத்துக்கு கண்ணாக இருக்கும்.
9 மாதம் கன்று.
இன்னொரு 3 மாதத்துக்கு மேலே பருவத்துக்கு வந்துடும்.
ஆ.
அப்போ போட்டோம்னா தரமான விலைக்கு இது 1 லட்சத்துக்கும் விற்கும், 90,000க்கும் விற்கும்.
அதாவது அந்த ப்ரீடுக்கு ஏற்ற மாதிரி செமன் போடணும்.
பிரீடுக்கு ஏற்ற மாதிரி செமன் என்ன ஃபஸ்ட்டு செமன் வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.
ஆ.
ஏன்னா இப்போ மொதல் இது ஈத்துன்றதுனால
ஆ. மொதல் இது எது வேணா போட்டுக்கலாம்.
எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. சரிண்ணா, பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 22 மாடு வாங்குறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா,
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 8 மாடு இப்போ பார்த்தோம்,
8 இருக்குது, மீதியெல்லாம் வண்டியை வச்சு ஏற்றியாச்சுண்ணா.
ஏற்றியாச்சு.
ஆமாண்ணா.
சரிங்க, தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா, தொடர்ச்சியா.
ஆ. சரிங்க, இப்போ நீங்கள் உங்களை வந்து அணுகணும், எனக்கு தரமான கன்று வாங்கணும், ஹெச்எஃப்லேயும் சரி கிராஸ்லேயும் வாங்கணும் அப்படின்னா எப்படிங்க?
ஆமாம், அப்படின்னா நம்ம காரியமாலை சந்தையிலே வரணும். நம்பர் தரேன், நம்ம நம்பர் ஃபோன் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா 24 ஹவர்ஸில் எப்போ வேணாலும் இருக்கலாம்.
ஆ.
உங்களுக்கு அவங்க கஸ்டமருக்கு எப்போ வேணாலும் கண்ணு வேணாலும் எடுத்து தரணும்.
எடுத்து தர்றீங்க.
எப்போ வேணாலும்.
செவ்வாய்க்கிழமைனா இந்த சந்தையில் பார்க்கலாம், செவ்வாய்க்கிழமைனா பார்க்கலாம்.
அண்ணா செவ்வாய்க்கிழமான சந்தையிலையும் பார்க்கலாம், இல்லை வேறு ஃபார்மில் இருக்குது, ஃபார்மில் கூப்பிட்டு போய் எடுத்து கொடுப்போம்.
ஆ. சரிங்க சரிங்க,
எப்போ வேணாலும் வந்து எடுத்து தருவோம்.
எப்போ வேணாலும் எடுத்து தருவீங்க.
எடுத்து தருவோம், எப்போ வேணாலும் எடுத்து தருவோம். தரமான கண்ணுங்க தான்.
ஆ.
இதே மாதிரி ஃபஸ்ட் குவாலிட்டியாக நம்ம சந்தைக்கு வர மாதிரி தான் வரும் கண்ணுங்க இருக்குது.
ஆ.
நல்லா தரமான கண்ணுங்க எடுத்து கொடுப்போம்.
அதாவது ஃபார்ம் டைப்பும் எடுக்கலாம், இல்லை வீட்டு யூசேஜுக்கும்.
வீட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஃபார்ம் டைப்புக்கும் எடுத்துக்கலாம்ண்ணா.
சரிங்க.
இதுக்கெல்லாம் நல்லா ஃபார்ம் டைக்கு நல்லா வச்சு யூஸ் பண்ணால் நல்லா ஃபார்முக்கு நல்லா ஃபஸ்ட் கிளாஸான பால் வரும்ண்ணா.
ஆ.
சரி.
சரிண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து ஒரு 1 லட்ச ரூபா முதல் போடுறாங்கன்னா கன்று ஓட்டினா ஒரு 4 கூட வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா. 4 வாங்கி வைக்கலாம்ண்ணா.
ஆ. ஸோ நம்முடைய முதல்ல வந்து
1 லட்ச ரூபா முதல்ல போட ஒரு மாட்டுக்கு முதல்ல போடுறது. நான் 4 கண்ணுக்குட்டியாக வாங்கணும்னு வந்தாங்கன்னா ஒரு 4 கண்ணுக்குட்டி வாங்கி வளர்த்து நல்லா விற்கலாம்.
ஒரு 6-7 மாதத்தில் ஒரு முதல்ல
நல்லா முதல்ல ஒரு நல்ல லாபம் உண்டுண்ணா.
நல்ல லாபகரமாக இருக்கும்.
நல்ல லாபம் உண்டுண்ணா.
ஸோ சேல் பண்ணாலும் சரி, பண்ணையில் நம்மளே வச்சுக்கிட்டாலும்
பண்ணையில் வச்சுக்கிட்டாலும் சரி, சேலும் பண்ணலாம்ண்ணா.
ஆ.
வச்சு வீட்டு யூஸ்க்கு வச்சிங்கன்னா இன்னும் நல்ல பிரமாதமாக இருக்கும் பால்.
ஆ.
25 லிட்டர் கம்மியாக எந்த மாடும் வராது.
வளர்க்கலாம்.
ஆமாம்.
சரிண்ணா, நன்றிண்ணா.
நன்றிண்ணா, வணக்கண்ணா.
நன்றிண்ணா. அது கண்ணுக்குட்டி வாங்கணும்னா தாராளமாக உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
தாராளமாக நம்ம கண்ணா.
சரி, ஓகே, நன்றிண்ணா.
ஓகே.